ரஞ்சித்து களத்துக்குள்ளே வாராரு. எப்படி வாராரு, என்ன சொல்லி வருவார், எப்படிங்கிறது அவருக்கே தெரியல. ஒரு காலா, கபாலி, மெட்ராஸ் இந்த மாதிரி ஒரு தலித்த ஹீரோவை வச்சு ஒரு பெரிய படங்களை கொடுத்த ஒரு இன்டலெக்சுவல் அம்பேத்கரைட், அது நம்ம கரெக்டாக அவரை சொல்லணும். பட் ஒரு மக்கள் சக்தியானா இல்லை, லெட்டர் பேர்டு தான். அவருக்கு அட்டவணை பிரிவு சமூகத்தில், பறையர் சமூகத்தில் இருந்து ஒரு புகழ்பெற்ற மகனாக இருக்கிறதுனால அந்த புகழ் வெளிச்சத்தில் அவர் வாராரு. ஒரு இந்திய அளவிலேங்கிற ஒரு ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை கூட சகோதரர் தொல் திருமா பேசுவார். எனிவே, உங்களுக்குள்ள அரசியல் களத்துக்குள்ள தொல் திருமா வந்து ஒரு அரசியல் சக்தி, வட மாவட்டத்தின் வெற்றி வீரர். திருமாவளவனின் புகழ் வெளிச்சத்தின் எச்சம்தான் இவர் பெருமைக்குரிய டைரக்டர் பா.ரஞ்சித். அதுதான் உண்மை. பா.ரஞ்சித் மக்கள் சக்தி அல்ல.
எங்களுடைய கட்சி எங்களுக்கான கட்சி, தலித்துகளுக்கான கட்சின்னு நீங்கள் சொல்லிட்டு எல்லாமே பண்ணுறீங்க, ஆனால் அவங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன குரல் கொடுத்தீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு.
திருமாவளவன் வந்து பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்து வந்தவர். சும்மா வந்து இங்கே ஒன்றும் இருக்கல. இப்போ தொண்ணூத்தெட்டுல இருந்து இன்னைக்கு இருபத்தாறு வருஷம் அரசியல் களங்கிறது சாதாரணமானது இல்லை. சும்மா எடுத்த எடுப்பில் ஓவர் நை ஓவர் நைட்டில் ஒரே நாளில் வந்துடல. ஒரு சினிமா புகழில் கவர்ச்சியில் வந்து நிற்கல. அவருக்கு உழைப்பு, தியாகம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக பார்க்கப்படுது. ஆனால் பா ரஞ்சித் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு வைக்கக்கூடிய நிறைய குற்றச்சாட்டுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில இந்த மாதிரி பலமாக இருக்கிறதுனால அதனுடைய பலவீனத்தை சென்னையிலிருந்து தொடங்கணும், அதற்காக தான் பா ரஞ்சித்தை தூண்டி விட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கே சார், இது உண்மைதானா? அப்படி பண்ண முடியுமா?
திருமாவளவனுக்கு ஸ்டாலின் வெற்றியை கொடுக்குறாரு, ஸ்டாலினுக்கு திருமாவளவன் வெற்றியை கொடுக்குறாரு. மியூச்சுவலாக ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட்டு. அதில் குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம்னு திருமாவளவனால் மிக அதிக பெனிஃபிட் அடைகிறது திமுக கழகம் தான். இதான் உண்மை. நான் பலமுறை அதை ஓப்பனாட்டே நான் சொல்லியிருப்பேன். இந்த சூழ்நிலையில் அரசியல் களத்துக்குள்ள ஜனநாயக நாடு, யார் வேணாலும் அரசியல் இது பண்ணலாம். இப்போ விஜய் அரசியல் பண்ணுறாரு, லாபம். அவரை நான் வரவேற்கிறேன். ஏன்னா யாருக்கும் உள்ள உரிமை அது. அதே மாதிரி ரஞ்சித்துக்குள்ள உரிமை. இப்போ அதே உரிமை அஜித்துக்கும் நாளைக்கு வரலான்னு சொல்லும் போது தான் சிலர் வன்மமாக என்ன திட்டுறாங்க. அது தப்பு. யார் வேணாலும் வரலாம். அந்த இதில் ரஞ்சித்து களத்துக்குள்ளே வாராரு. எப்படி வாராரு, என்ன சொல்லி வருவார், எப்படிங்கிறது அவருக்கே தெரியல. அவருக்கு வந்து ஒரு ஒரு காலா, கபாலி, மெட்ராஸ் இந்த மாதிரி ஒரு தலித்த ஹீரோவை வச்சு ஒரு பெரிய படங்களை கொடுத்த ஒரு இன்டலெக்சுவல் அம்பேத்கரைட், அது நம்ம கரெக்டாக அவரை சொல்லணும். பட் ஒரு மக்கள் சக்தியானா இல்லை, லெட்டர் பேர்டு தான். அவருக்கு அட்டவணை பிரிவு சமூகத்தில், பறையர் சமூகத்தில் இருந்து ஒரு புகழ்பெற்ற மகனாக இருக்கிறதுனால அந்த புகழ் வெளிச்சத்தில் அவர் வாராரு. அந்த மக்களின் இஷ்யூவை பேசுகிறாரு. அது வரவேற்கிறோம். அந்த அந்த மக்களின் இஷ்யூவை யார் பேசினாலும் நம்ம வரவேற்கிறோம். நான் பெரிய அளவில் பேசியிருக்கிறேன், நானே பேசியிருக்கேன். அது கூட ரஞ்சித் பேச மாட்டார். அவருக்கு கசக்கம் கொமட்டம். காமராஜ் காலத்தில் கக்கன் ஹோம் மினிஸ்டருங்கிற லெவலில் இருந்தார். Parameswaran Hindu welfare and charity endowment மினிஸ்டராக இருந்தார். இவங்க ஜோதி அம்மாள் வந்து பறையர் சமூகத்தை ஒரு பெருமானாரை மணந்தவங்க, பறையர் மன்னிக்கவும் செட்டியார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெருமானாரை மணந்தவங்க, பறையர் சமூகத்தை சேர்ந்த அம்மையார். அவங்க ஹெல்த் மினிஸ்டராக இருந்தாங்க. சிவசண்முகம் பிள்ளை ஸ்பீக்கராக இருந்தாப்புல. மூணு வரல நாலு வரல ரெண்டு மூணு பேர் எப்பவும் பவராக தான் காமராஜ் ஆட்சி காலம் வர இருந்தாங்க. ஒரு எட்டு பத்து பேர் தான் பவராக இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பொசிஷனில் பறையர் சமூகம் இருந்தது. அன்னைக்குள்ள காலகட்டத்தில் அட்டவணை பிரிவு சமூகம்னாலே பறையர் தான், ஹரிஜன் பறையர் தான். இன்னைக்கு காலகட்டம் மாறிட்டு இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் தனித்துவ ஒரு அடையாளமாட்டு அயம் நரேந்திரர், you are Devendrar, Devendra Kula Vellalar பெயர் மாற்றம், மல்லரியம், செந்தில் மல்லர் மல்லரியம், அந்த மாதிரிலாம் அவங்க இன்னைக்கு வந்துட்டாங்க. அருந்ததியர் சமூகத்திலிருந்து ஒரு மாநில பாஜக தலைவர், மத்திய அமைச்சர் முருகன், அருந்தர்களின் தனித்துவத்துக்கு திமுக ராஜ்யசபா, எடப்பாடி பழனிசாமி ஐயா ராஜ்யசபான்னு அவங்க அன்னைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு காமராஜ் காலத்தில் ஒட்டுமொத்த அர்ஜுனுங்கிற இது இதுதான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இமானுவேல் சேகரனார் அவரோட அந்த கலவரம், அந்த கொலை, இதெல்லாம் பற்றி பறையர் சமூகத்தை சேர்ந்த சத்தியவாணிமுத்து அம்மையார் தான் அன்னைக்கு பேசினாங்க. சத்தியவாணிமுத்து அம்மையார் தான் அண்ணா கிட்டேயே பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி அந்த ஜிம்கானா கிளப்புக்கு எதிராக காமராஜ் சிலை வைக்கிறதுக்கெல்லாம் காரணம். இதெல்லாம் ரஞ்சித்துக்கு தெரியலாம், தெரியாமலும் இருக்கலாம். சொன்னால் அவருக்கு குமட்டலாம், அது அவர் விருப்பம். திருமாவளவன் சொல்லுவார் இதெல்லாம். திருமாவளவன் இதெல்லாம் ரொம்ப ஜெனரஸான ஒரு லீடர், இதெல்லாம் உண்மை இதை சொல்லுவார். இன்னும் சொல்ல போனால் முதுகுளத்தூர் கலவரத்தை பற்றி சகோதரர் தொல் திருமா பேசும்போது மொத மொத வந்து அப்ரஸர்ஸை சப்ரஸ் பண்ணி நிறுத்தப்பட்ட கலவரம் முதுகுளத்தூர் கலவரங்கிற ஒரு இந்திய அளவிலேங்கிற ஒரு ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை கூட சகோதரர் தொல் திருமா பேசுவார். எனிவே, இன்னைக்குள்ள அரசியல் களத்துக்குள்ள தொல் திருமா வந்து ஒரு அரசியல் சக்தி, வட மாவட்டத்தின் வெற்றி வீரர். திருமாவளவனின் புகழ் வெளிச்சத்தின் எச்சம்தான் இவர் தம்பி பெருமைக்குரிய டைரக்டர் பா.ரஞ்சித்.
பாரஞ்சித் பாரஞ்சித்.
அதுதான் உண்மை. பா.ரஞ்சித் மக்கள் சக்தி அல்ல, லெட்டர் பேடு தான். அவர் வந்து நீலம் ப்ரொடக்ஷன் வைக்கிறாரு, அதில் மா மாரி செல்வராஜை என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. பாராட்டுகிறேன், மனப்பூர்வமாக பாராட்டுறேன். மற்றபடி திருமாவளவங்கிற டெமோக்ராட் மக்கள் சக்திக்கு முன்னாடி பா.ரஞ்சித் என்ன? நத்திங். அது நீங்கள் ஒருவேளை
ஆனா அவங்க என்ன செஞ்சாங்கன்ற ஒரு கேள்வியை தொடர்ந்து முன்வைக்கிறாரே சார். எங்களுடைய கட்சி, எங்களுக்கான கட்சி, தலித்துகளுக்கான கட்சின்னு நீங்க சொல்லிட்டு எல்லாமே பண்றீங்க, ஆனா அவங்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன குரல் கொடுத்தீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு.
ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் ஓட்டு தான் நான் வெற்றி வீரன்னு சொல்லக்கூடிய சகோதரர் திருமாவளவன் தனிச்சு எடுத்தார். இவ்வளோ ஓட்டு தான் பறையர் சமூகம் சகோதரர் திருமாவளவனுக்கு கொடுத்தது. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொல் திருமாவளவன் எடுத்தது ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் ஓட்டு தான். அப்போ பா.ரஞ்சித் எங்கே போயிருந்தார்? ஒரு நாலு சதவீதம் ஓட்டு எடுக்கிறதுக்கு உழைச்சாரா?
அந்த ஜீரோ புள்ளி ஏழு சதவீத வாக்கை ஸ்ட்ராட்டஜிக்கலாக கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆக்கி ஒரு கிரியா ஊக்கியாக்கி பாமகங்கிற வெற்றி பெற்ற சக்தியை எப்படி தோக்கடிக்குங்கிற ஒரு வியூகத்தை வச்சு அவரை திமுக கூட்டணியில் நிலை பெற செய்து அந்த பறையர் சமூக வாக்கை கன்சால்டேட் பண்ணி அவர் இந்த இந்த காஸ்டிஸ்ட் மென்டாலிட்டி உள்ள நான் தலித் மைண்ட் செட் உள்ள இந்த ஊடகத்துக்குள்ள யார் போர் புரிஞ்சு திருமாவளவனுக்கு இந்த வெற்றியை கொடுத்தாங்க? பாரஞ்சித்தா? பா.ரஞ்சித் ஒரு துரும்ப தூக்கி போட்டிருப்பாரா? திருமாவளவனோட உழைப்பு, திருமாவளவனோட என்டியூரன்ஸ், பொறுமை, நல்ல சூழ்நிலை வரும் வர நல்ல முடிவெடுப்புங்கிறோட அவரோட நிதானம், டிசிசிவாக சில விஷயங்களை எடுத்தது. இதில் திருமாவளவனுக்கு சமயோசித புத்தி, அவரோட அரசியல் அணுகுமுறை, அந்த மக்கள் உணர்வை திருமாவளவன் பதினொன்றில் புரியாமல் ஏமாந்தவர் அதற்கு பிறகு அனுபவத்தின் அடிப்படையில் பாடம் படிச்சுக்கிட்டு புரிஞ்சது தான் திருமாவளவனுக்கு இந்த வெற்றிக்கு காரணம். ஸோ திருமாவளவன் வந்து பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்து வந்தவர். சும்மா வந்து இங்கே ஒன்றும் இருக்கல. இப்போ தொண்ணூத்தெட்டுல இருந்து இன்னைக்கு இருபத்தாறு வருஷம் அரசியல் களங்கிறது சாதாரணமானதில்லை. நீங்கள் ஏதோ எஸ்சி மக்களுக்கு எதுவும் செய்யாமல் அங்கே இருக்கிறாருங்கிறதெல்லாம் வெறும் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. அவரே கலைஞரால் கலத்தி விடப்பட்டு நம்ம ஃபைட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திருமாவளவனும் இவர் கிருஷ்ணசாமி இருந்தாலே நீங்கள் ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம்னு சொன்னோம். கலைஞர் பயந்துட்டாரு. பயந்து போய் டாக்டர் ஐயாவை ஏழு ப்ளஸ் ஒன்னா ரொம்ப அதிக சீட்டெல்லாம் கொடுத்து கேட்குற சீட்டெல்லாம் கொடுத்து இது பண்ணாப்புல. ரெண்டாயிரத்தி நாலில் ரஜினிகாந்தும் பாறை கூட மோதி ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அன்னைக்கு தோற்று போனாப்புல. அன்னைக்கு தனித்து விடப்பட்ட திருமாவளவன் தன்னை ரெண்டாவது இடம் வந்து நிரூபித்தார். ஜெயலலிதாவையும் ரஜினிகாந்தையை மீறி நிரூபித்தார். அதனால தான் அன்னைக்கு திருமாவளவன் அரசியல் சக்தியாக இருக்கார். ஜெயலலிதாவையும் ரஜினிகாந்தையும் மீறி அவங்கள மூணாவது இடத்துக்கு தள்ளி அவர் ரெண்டாவது இடம் வந்து நிரூபித்தனால தான் திருமாவளவன் இன்னைக்கு வெற்றி பெறாட்டு பெரிய அரசியல் சக்தியாக இருக்கார். சும்மா எடுத்த எடுப்பில் ஓவர் ஓவர் நைட்டில் ஒரே நாளில் வந்துடல, ஒரு சினிமா புகழில் கவர்ச்சியில் வந்து நிற்கல. அவருக்கு உழைப்பு, தியாகம், அர்ப்பணிப்புணர்வு, தன் நேரம் எல்லாத்தையுமே அதுக்கு அதற்காக அர்ப்பணித்து தான் திருமாவளவன் வந்து நிற்கிறார். ஸோ திருமாவளவன் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு அவருக்கு எதிராக எவ்வளோ சதி நடந்தது. நான் வந்து திருமாவளவனுக்கு வந்து சப்போர்ட்டர் தான், அது சகோதரருக்கு தெரியும். பதினொன்றில் கூட நீங்கள் ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்க, வீணாக போயிடுங்கிற வார்த்தையை சொன்னேன். அதற்கு பிறகு அவர் பத்தொம்போதில் அவரை திமுக கூட்டணியில் இருக்க விடாமல் பலரும் சதி பண்ணும்போது என்னோட கான்ட்ரிபியூஷன் அதில் இருக்குது. சுனில் கனகோலு தான் மார்க்கெட்டிங் பிராண்டிங் ஆளாக இருந்தார். ஃபார்ச்சூன் ஹோட்டலில் நான் நாராயணசாமி பூபதி தலித் மக்கள் மத்தியில் அவரும் குமணன்னு பொன்பரப்பி தமிழரசன் கூட இருந்தவர், ஒரு பெரிய நக்சலைட் லீடர், அந்த தருமபுரி சைடு உள்ளவர், ஒரு பெரிய வசதியான ஒரு நில உடைமை உள்ள ஒரு தலித் குடும்பத்தை சேர்ந்தவர். நான் அவர் தான் ஃபார்ச்சூன் ஹோட்டலில் சுனில் கனகுலை பார்த்து பேசும்போது தான் சொன்னோம் தெளிவாக, திருமாவளவன் தான் லாபம், திருமாவளவன் அந்த வெற்றியை பெற்றக்கூடாதுன்னு பல ஆதிக்க சக்திகளும் பண்ணுவாங்க. நீங்கள் பிராண்டிங்கில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அது கிரெடிட் வரணும்னா ஸ்டாலினுக்கு கலைஞரை விட ஸ்டாலின் பெரிய ஆள் நீங்கள் நிரூபிக்கணும்னா திருமாவளவன் வச்சு தான் நிரூபிக்க முடியும்னு நாம் சொன்னோம். அது அவர் தெள்ள தெளிவாக அதை நிரூபித்து காட்டினாங்க. பத்தொம்போதில் காங்கிரஸில் உள்ள லீடர்ஸ்கள் குலாம் நபி ஆசாத்திலிருந்து பலரும் திருமாவளவனை கலத்தி விட்டுக்கிட்டு பாமக அவங்க கொண்டு வந்து கொண்டு வரணும், பாமக இருந்தால் தான் நாற்பதும் ஜெயிக்க முடியும்னு சொன்னாப்புல. ஆனால் சுனில் கனகுல் வந்து திருமாவளவன் வச்சே நாற்பதும் ஜெயிக்கலான்னு சொல்லி முப்பத்தொம்போது சீட்டு முப்பத்தி எட்டு சீட்டு ஜெயித்தாங்க தமிழ்நாட்டில். ஒன்று தேனிங்கிறது வந்து திருமாவளவன் சென்ட்ரிக்கான சீட்டும் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பல இடர்பாடுகளை மீறி பல நெருப்பாற்றில் நீந்தி திருமாவளவன் இந்த சக்ஸஸை பெற்றிருக்காரு. இதை ஓவர் ரேட்டில் யாரும் அடிச்சிட முடியாது, இதை பிடிங்கிட முடியாது, பறிச்சுக்கிட முடியாது. ஏன் எடப்பாடி பழனிசாமி கூட திருமாவளவன் கூட்டணி போகிறான்னு சொல்லும்போது நான் தான் சொன்னேன், சீட் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது சகோதரரே, நீங்கள் ஏமாந்துருவீங்க, வீணாக போயிடுவீங்கன்னு பதினொன்றில் சொன்ன அதே தான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கும். இன்றைக்கி அதை தம்பி ஆளூர் ஷா நவாஸ் தெள்ள தெளிவாக சொல்கிறாப்புல, எடப்பாடி கூட போனால் தெருவில் தான் நிற்கணுங்கிறத விடுதலை சிறுத்தைகளோட சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ஷா நவாஸ் வந்து தெளிவாகவே சொல்கிறாப்புல. ஏன்னா Edappadi Palaniswami vote transferring capacity இல்லாத ஒரு தலைவராக தான் அந்த இடத்துக்குள்ளே இருக்கிறார். அவருக்கு ஓட்டெல்லாம் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிற வன்னியர் சமூக ஓட்டாக தான் ஃபுல்லாக குவிச்சு வச்சிருக்கிறாரு. ஏன் பிசியில் யாதவருக்கும் செங்குந்தருக்கும் முத்தரையருக்கும் விஸ்வகர்மா கொடுக்கலங்கிற என்னோட குரல் இன்னைக்கு எல்லாமே அந்த நாலு ஜாதியை சேர்ந்தவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் பேசுகிற நியாயம்தான் சார், உங்களுக்கு தான், நீங்கள் தான் சார் துணிச்சலாக முகங்காட்டி இதை பேசுகிறீங்க, எங்கள் ஜாதி சங்க தலைவர்கள் கூட இதை கேட்கல சார், நீங்கள் கேட்குறீங்க சார், நீங்கள் பெரிய பெரிய நியாயவானாக இருக்கீங்க சார், நம்மள்கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் சொல்ல சரிதாங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி வட தமிழகத்தில் குவிச்சு வச்சிருக்கிற ஓட்டு திருமாவளவனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. தான் யதார்த்த கள சூழ்நிலை. டிரான்ஸ்ஃபர் ஆகாது, ஆகலை. அப்போ அவர் பதினொன்றில் ஆகலை. அப்போ அந்த அந்த சுச்சுவேஷனை இன்னைக்கு திருமாவளவன் உணர்ந்து வெற்றியில் இருக்கிறாரு, வெற்றி கூட்டணியில் இருக்கிறாரு. ஸோ இதுக்கிடையில் நீங்கள் வந்து குழந்தையை காப்பாற்றுற ஒரு தாய் மாதிரி விடுதலை சிறுத்தைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை தொல் திருமாவளவனுக்கு இருக்குது. காட்டில் ஒரு ஒரு காட்டு பகுதியில் ஒரு தாய் ஒரு ஒற்றை வீட்டில் இருந்துக்கிட்டு அழுத குழந்தைய அழுகைய நிறுத்தலைன்னா ஓனாயிட்ட குழந்தைய போட்டுருன்னு சொன்னாலாம். குழந்தை அழுகை நிறுத்தலை, ஓனாய் காத்துக்கிட்டே இருந்ததாம். திரும்பியும் அதே தாய் சொல்லும்போது ஓனாய் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது, தாய் குழந்தைய போடவே இல்லை. மூணு நாலு தடவை சொல்லிட்டா, குழந்தை அழுக நிறுத்தலை. தாய் ஜன்னலை மூடிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாப்புல. ஓனாய் சொல்லிச்சான், மனிதர்களே இப்படி தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது இல்லைன்னு சொல்லிச்சான். அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு இஷ்யூவில் திமுக கூட்டணியை விட்டு விடுதலை சிறுத்தைகளை கலத்தி விட்டுட்டா விடுதலை சிறுத்தைகள் வந்து குழந்தை குழந்தைய ஓனாயிட்ட போட்ட மாதிரி திருமாவளவன் விடுதலை சிறுத்தை குழந்தைய ஒரு தோல்விக்கு கொண்டு விட்டுருவாருன்னு எதிர்பார்க்கக்கூடிய ஓனாய் கூட்டங்கள் தான் திருமாவளவனுக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்குது. தலித்துக்கான பிரச்சனைகளை யாரும் பேசுகிறது இல்லை, தப்பு இல்லை. நான் கூட வேங்கைவயல் இஷ்யூ வரும்போது கோபத்தில் சில இதுகள் பண்ணினேன், வைரலாக கூட பரவிச்சு. பட் உங்களோட நோக்கம் திருமாவளவன் வெற்றி வீரராக இருக்கிறாரு, அவருக்கு வெற்றி வருது, ஐயோ முய்யோன்னு லபோ திபோன்னு வாயால் வைத்தால் அடிச்சுக்கிட்டு தீயில மிதிச்ச மாதிரி துள்றவனுக்கு துணை போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ தன்னோட கோரிக்கைகளை பா ரஞ்சித் பேசுகிறது நியாயம், வரவேற்கத்தக்கது. அது பறையர் சமூகத்துக்கு, குறிப்பாக அட்டவணை பிரிவு சமூக மக்களுக்கு பலம் சேர்க்கக்கூடியது. அவர் அதை வச்சு ஒரு ஆளாட்டு உயர்றதுல ஒன்றும் தவறு இல்லை. பட் திருமாவளவனுக்கு எதிராக திருமாவளவனுக்கு குறுக்கு சால் ஓட்டுறது நடந்ததுன்னா அதில் பா ரஞ்சித் எக்ஸ்போஸ் ஆயிடுவார், அவர் விலையும் நிலையும் இல்லாத ஒரு ஆளாட்டு ஆயிடுவாருங்கிறது தான் அரசியல் களத்துக்குள்ளே என்னோட பார்வை. நல்ல கலைஞர், படைப்பாளி, அது நம்ம வரவேற்கிறோம். அவர் மேலும் அவர் படைப்புகளில் பல வெற்றிகளையும் இதுவரை மற்றவங்க சொல்லாத சமூக பக்கங்களையும் அவர் சொல்லட்டு வரவேற்கிறோம், பாராட்டுறோம்.